பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, டிராபிக் ஜாம் உண்டாகும் அளவுக்கு வழிநெடுகிலும் பெருந்திரளாக கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் அந்த கேமராவை கொண்டு போய் ஆன்லைன்ல இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 2000 கட்சிகள் 24ஆக அணிவகுத்து நின்றாலும் வெற்றி பெற வேண்டியது இக்கட்சியோ அக்கட்சியோ அல்ல, வாக்களித்த மக்கள் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்பதே என்னுடைய அவா. பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான சீரியஸான வேண்டுகோள், உங்களுடைய விருப்பு வெறுப்பினை மீறி தேர்தல் அன்று அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையான வாக்களித்தலை நிறைவேற்ற வேண்டும்.
பூத்துக்கு ஓட்டு, யூத்துக்கு TEENZ. பூத்துக்கு ஓட்டு, யூத்துக்கு TEENZ. பூத்துக்கு ஓட்டு, யூத்துக்கு TEENZ. பூத்துக்கு ஓட்டு, யூத்துக்கு TEENZ.
எங்களது TEENZ கட்சியின் சார்பாக இந்த 13 செயல் வீரர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். 40க்கும் 40 நமதே என எல்லா கட்சியினரும் நப்பாசையுடன் ஆசைப்படுவதைப் போல 13க்கும் 13 எங்களுக்கே என இந்த படம் வெளியானவுடன் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடச் செய்து வெற்றி பெற வேண்டும் என, வெற்றி பெற செய்ய வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரசிக பெருமக்களே, இந்த வாண்டுகளுக்கு வாக்களித்தால் இவர்கள் என்ன பெரிதாக கிழித்துவிடப் போகிறார்கள் என்ற நீங்கள் அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். இவர்களும் பிரமாதமாக கொள்ளையடிப்பார்கள். இவர்களுடைய சிறந்த நடிப்பால் உங்களுடைய இதயங்களை நன்றாக கொள்ளையடிப்பார்கள். எனவே உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, பூத்துக்கு ஓட்டு, பூத்துக்கு ஓட்டு, பூத்துக்கு ஓட்டு. மேல இருக்க தாய்மார்கள்லாம் கொஞ்சம் கவனிச்சு ஓட்டு போடுங்க. TEENZ படம் வரும்போது ஹவுஸ்ஃபுல்லா ஆக்குங்க.
உங்கள் ஓட்டு டீன்ஸுக்கே, உங்கள் ஓட்டு TEENZ-கே, பூத்துக்கு ஓட்டு யூத்துக்கு TEENZ, பூத்துக்கு ஓட்டு யூத்துக்கு TEENZ.